வணங்க. The saddest history of God Nallathangal, அதாவது நல்லதங்காள் கடவுளின் சோக வரலாறு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா, ராமலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து அந்த ராஜாவாக இருக்கார். அவருக்கு வந்து நல்ல தம்பி நல்ல தங்காள் அப்படின்னு சொல்லி ரெண்டு குழந்தைங்க. நல்ல தம்பி பெரிய நல்ல தம்பி பையன், அதுக்கு அடுத்தது பிறந்தது நல்ல தங்காள், தங்கச்சி வந்து நல்ல தங்காள். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்துடுறாரு. அப்புறமேட்டு அவங்க தம்பி நல்ல தம்பி வந்து அவங்க தங்கச்சியை வந்து மானாமதுரையை ஆட்சி செஞ்ச அந்த பகுதி பேர் வந்து மானாமதுரை பக்கத்தில் அந்த ஊரில் இருந்த ஒரு ராஜா காசிராஜன் அப்படிங்கிறவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க தங்கச்சியை. கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கு நிறையா சீர்வரிசைலாம் கொடுக்குறாரு. அந்த கல்யாணத்துக்கு பந்தலே கூட வந்து பார்த்தோம்னா பனை மரத்தை பிடுங்கி தான் பந்தலே நட்டாங்களாம். தென்னை மரத்தை வெட்டி வீதியெல்லாம் வந்து தோரணம் கட்டினாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி அந்த மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மேரேஜ் பண்ணும்போது நல்ல தங்காளுக்கு வயசு 7. ஓகேங்களா? அந்த வயசு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆண்டுகள் பல போகுது. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 ஆண்டு காலம் கல்யாணம் ஆகி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அந்த கடைசி ஒரு 12 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வறட்சி வருது மானாமதுரையில். ஒரு மிகப்பெரிய சொத்து, தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த ராஜா காசிராஜன் என்ன பண்ணுறாரு, மக்களுக்கு எல்லாமே தானமாக கொடுத்துட்றாரு. எல்லாமே கொடுத்து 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 இவரும் ஒரு வறுமை நிலைக்கு வந்துடுறாரு. அப்போ அவங்க மனைவி நல்லதங்காளுக்கு வந்து 7 குழந்தைங்க, 4 பசங்க 3 பெண் குழந்தைங்க. உடனே அந்த தங்கச்சி சொல்லுது, நல்லதங்காள் சொல்லுது கணவர்கிட்ட, காசிராஜன்கிட்ட, இந்த மாதிரிங்க நான் வந்து எங்கள் அப்பா வீட்டுக்கு போய்ட்றேன், பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பசியில் வாடுது, நான் வந்து போயிட்டு சாப்பாடு வந்து போட்டு நாங்கள் வச்சுருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ அவர் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு காசிராஜன், இல்லைம்மா அங்கெல்லாம் நீ போகாத, நம்ம அலையா விருந்தாளியா யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, உன் பிறந்த வீடாக இருந்தாலும் சரி உன்னை யாராவது ஒருத்தர் அங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டா தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாரு. ஆனாலும் அந்த அம்மா சரிங்குது. இன்னும் கொஞ்ச நாள் போகுது. குழந்தைங்களாம் பசியில் இருக்கிறத பார்த்துட்டு நான் அங்கே போகிறேன், எங்கள் அண்ணன் வந்து இருக்கிறாரு, நான் வந்து அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு வீண் பிடிவாதமாக அந்த அம்மா சண்டை போட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஒசரம் போகுது. குழந்தைங்களாம் பசியில் வாடுறாங்க. அங்கே நான் பிறந்த வீட்டில் மிகப்பெரிய வந்து ஒரு ராஜாங்கமே இருக்குது, அங்கே ஏற்கனவே வந்து நிறையா சொத்துக்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது, என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு தான் தேவைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்கேருந்து அங்கே போகுது. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரர் தடுக்கிறாரு. அந்த அம்மா கேட்கல. நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மானாமதுரையிலேருந்து விருதுநகர் மாவட்டம் வத்தராயிருப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனாபுரம் தன்னோட பிறந்த ஊருக்கு அந்த அம்மா போகுது. போகும்போது வழியில் காட்டிலே அவங்க அண்ணன் நல்லதம்பி பார்க்குது. நல்லதம்பி சொல்கிறாரு, என்னம்மா இந்த பக்கம் வந்திருக்கிற, குழந்தைங்களோட வந்திருக்கிற, வாமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அவங்க அண்ணனும் கூப்பிட்றாரு. ஆமாண்ணே வீட்டுக்கு தானே வந்தேன், அங்கே எங்கள் ஊரில் வந்து பஞ்சமாக இருக்குதுண்ணா, கொஞ்ச நாள் தங்கிருந்து போகலாண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, எத்தனை நாள் வேணாலும் தங்குமா, நம்ம காட்டில் இல்லாத இடமா, நம்ம அரண்மனையில் பாரு எவ்வளோ விஷயம் இருக்குது, எல்லாமே இருக்குது, வாமான்னு சொல்லி அவரும் வந்து இன்வைட் பண்ணுறாரு.
தங்கச்சி நான் இங்கே வந்து ஊருக்குள்ளே ஒரு புலி அச்சுறுத்துது, அந்த புலியை நான் என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறேன். நான் வந்து அந்த விஷயத்தை முடிச்சுட்டு ஒரு 2 நாளில் ஊருக்கு வந்துடுறேம்மா, நீ போமாங்கிறாரு. அந்த தங்கச்சி சொல்லுது நல்லதங்காள், இல்லைண்ணா நீயும் வாண்ணே அப்படிங்குது. ஆனாலும் அவங்க அண்ணன், அம்மா நான் இந்த மாதிரி படை பரிவாரங்களோட வந்துட்டேன், இத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்துட்டு நான் தனியாக வந்தால் கூட உனக்கோசரம் திரும்பி வரலாம், இத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்துட்டு நான் திரும்ப வந்தேன்னா அது தப்பாயிரும், நீ போ தங்கச்சி 2 நாளில் நான் வந்துடுறேன்னு சொல்லி அவர் அனுப்பி விட்றாரு நல்லதங்கால. நல்லதங்காலும் போகுது. நல்லதங்காள் வரும்போது இந்த விஷயத்த வந்து நல்ல தம்பி கூட வந்து நல்ல தம்பியோட மச்சான், நல்ல தம்பியோட மனைவி பேர் வந்து மூலி அலங்காரி, அவங்க தம்பியில் பேர் செந்தில்நாதன். அந்த செந்தில்நாதன் என்ன பண்ணுறான், நல்லதங்காள் அரண்மனைக்கு போகிறதுக்குள்ள இவன் குறுக்கு பாதையில் பூந்து வேகமாக ஓடி போய் நல்லதங்காளோடைய அண்ணிக்கிட்ட போய் சொல்கிறான் இந்த விஷயத்த. இந்த மாதிரி உங்கள் நாத்தனார் வருது, 7 குழந்தைங்களை கூட்டிகிட்டு வருது அப்படின்ட்டு. உடனே அந்த மூலி அலங்காரி என்ன பண்ணுறா, அந்த அம்மா ரொம்ப ஒரு செல்ஃபிஷான ஒரு கேரக்டர் அந்த கதாபாத்திரத்தில். அவங்க என்ன பண்ணுறாங்க, தங்கிட்ட இருந்த சாப்பாடு எல்லாம் எடுத்து கொண்டு போய் குழி நோண்டி கொட்ட சொல்கிறாங்க. அரண்மனையில் இருக்கிறவங்கெல்லாம் கொட்ட சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தேங்காய் மாங்காய் எல்லாம் எடுத்து ஒளிய வைக்க சொல்கிறாங்க. அங்கே உள்ளே வந்தால் ஏதோ வறுமையாக இருந்தால் அந்த இடம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒரு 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 காட்சியை சித்தரிக்கிறாங்க. எல்லாம் ஆக்கின சோறு கூட குழி தோண்டி புதைக்க சொல்லுதுன்னா அந்த அம்மா எவ்வளோ ஒரு ஒரு கேரக்டராக இருக்குன்னு பார்த்துக்கோங்க அந்த கதாபாத்திரம். அந்த அம்மா வரத்துக்குள்ளாடி நல்லதங்காள் அரண்மனைக்கு வரத்துக்குள்ளாடி ஒரு பழைய துணி போட்டுக்கிட்டு பழைய புடவை கட்டிக்கிட்டு சோகமாக உடம்பு சரியில்லாத மாதிரி போய் படுத்துக்குது, நடிக்குது அந்த அம்மா. வேலை செய்கிற வேலையாட்களில் பெரும்பாலான பேரை நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க, நான் கூப்பிடும்போது வாங்கன்னு சொல்லிட்டு உதவிக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு பெண்மணியை கூட வச்சுக்கிட்டு மூலி அலங்காரி வந்து அந்த அரண்மனையில் இருக்கிறாங்க. நல்லதங்காள் வந்து கதவுகிட்ட வரும்போது கதவை உள்பக்கமாக டாப்பால் போட்டு போய் படுத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெளியிலே நின்று கற்றுக்கிட்டோம் அப்படின்ட்டு. அந்த அம்மா வந்தோடனே அண்ணி கதவு திறங்கண்ணேன்னு சொல்லி 4-5 தடவை கூப்பிட்ருக்குது. அப்புறமேட்டு கடவுளை பார்த்துட்டு, கடவுளே இதெல்லாம் என்ன சோதனை, கதவு தானாக திறக்கட்டும் அப்படிங்குது. அதே மாதிரி பூட்டின கதவு தானாக திறக்குது. இதுலேயே வந்து மூலி அலங்காரிக்கெலாம் ஒரு அதிர்ச்சி, பயங்கர அதிர்ச்சி. என்னடா இது, நம்ம பூட்டி வச்சா இந்த மாதிரி கதவு திறந்துருச்சேன்ட்டு. அதுக்கப்புறமேட்டு உள்ளாடி வருது. உள்ளாடி வந்தோடனே அண்ணி இந்த மாதிரி அண்ணி எங்கள் ஊரில் வந்து ரொம்ப வறுமை, நான் இங்கே ஒரு கொஞ்ச நாள் தங்கி சாப்பிட்டு போகலான்னு வந்தேன் குழந்தைங்களுக்கோசரம் அப்படின்னு சொல்லவும் அவர் அந்த அம்மா சொல்லுது, ஏன் நல்லதங்கா நீ வேற, உங்கள் அண்ணன் வேற காட்டுக்கு வேட்டைக்கு போயிருக்குது, அதனால நாங்களே யாரும் சோறு திங்கலை, எல்லாம் விரதமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறாங்க. பாரு எனக்கே உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்லி அது இன்னொரு பொய் சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுது, என் குழந்தைங்களாம் ரொம்ப பசியாக இருக்குது அண்ணி, சாப்பிட்றதுக்கு எதனா ஒன்று கொடுங்க அப்படின்னதுக்கு அந்த அம்மா கொடுக்குது ஒரு ஓட்டை பானை, அதாவது ரொம்ப ரொம்ப மக்கி போன ஒரு கேப்பை, அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா எரிய விடுறதுக்கு வாழை மட்டை, இதெல்லாம் கொடுத்து நீ வந்து சோறாக்கிக்கோமா, உன் குழந்தைங்களுக்கு கூழ் கழிச்சு கொடுத்துருன்னு சொல்லி சொல்லுது. கொண்டு போய் அந்த அம்மா அடுப்பில் வைக்கிறதுக்கு போகுது. பற்ற வச்சா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து வாழை மட்டை எப்படி பற்றும், பத்தாது. இந்த அம்மா உடனே வந்து அன்னபூர்ணி சாமி நினச்சி கேட்குதான், அம்மா இந்த மாதிரி அடுப்பு எரியணுமான்னு சொல்லிட்டு. அடுப்பு எரியுதான். பற்ற வச்சா ஓட்டை பானையாம். அதுலேயும் வந்து அப்புறமேட்டு கேப்பையை பார்த்தா அதுவும் மக்கி போன கேப்பையாம்.
அதையும் எல்லாம் சரி பண்ணி அந்த அம்மா கூழ் காய்ச்சுது தெய்வத்தை வேண்டி. கூழ் காய்ச்சின உடனே இந்த விஷயம் வந்து அங்கேருந்த வேலைக்கார பொண்ணு வந்து மூலி அலங்காரிட்ட சொல்லுது, இந்த மாதிரி உங்கள் நாத்தனார் வந்து சாமி கும்பிட்டுச்சு பச்சை வாழை மட்டும் பற்றிட்டு எரியுதுன்னு உடனே. உடனே மூலி அலங்காரி வந்து அந்த குழந்தைங்க சாப்பிட போகிற டைமில் அந்த கூழ் காய்ச்சின அந்த பானையை எட்டி உதைக்கிதான் மூலி அலங்காரி. எட்டி உதச்சிவிட்டு, நீ என்ன அரண்மனையை பற்ற வைக்கிறதுக்கு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுது நல்லதங்காள்கிட்ட. உடனே நல்லதங்காள் கோச்சிட்டு வெளியில் கிளம்புது. நான் இந்த மாதிரி போகிறேன், நீ நான் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டேன் வரேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போகுது. போகிற வழியில் என்ன பண்ணுது, ஆவாரம் பூச்செடியெல்லாம் அரண்மனையிலேருந்து இது எந்த பக்கம் போகுதோ கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு அந்த தடத்தில் போட்டுகிட்டே போகுது. போகும்போது குழந்தைங்களாம் தாகம் எடுக்குதுன்னு சொல்லுதுங்களாம். பக்கத்தில் ஆடு மேய்ச்சவங்க கிட்ட இங்கே தண்ணி எங்கே இருக்கும்னு சொல்லி கேட்டப்ப, அங்கே பாரும்மா அங்கே ஒரு கிணறு இருக்குதுன்னு சொன்னவும் அங்கே போய்ட்டு குழந்தைங்களுக்கு தண்ணி மொண்டு கொடுத்துட்டு குழந்தைங்க தூங்கின வாட்டி அங்கேயே தூங்க வச்சிருக்குது. நீங்கள் படுத்து தூங்குங்க, எந்திரிச்சு நம்மளாம் வீட்டுக்கு போகலான்ட்டு. தூங்கின வாட்டி ஒவ்வொரு குழந்தையா தூக்கி கிணத்துல போட்டு கொலை பண்ணியிருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பையன் மட்டும், மூத்த குழந்தை மட்டும் முழிச்சிக்கிச்சு. முழிச்சிக்கிட்டு, என்னை விட்டுருமா, நான் ஓடி போய் எங்கன்னா ஓடி போய் பொழைச்சிக்கிறேன், ஓடி போய் நான் உன் பேரை சொல்லணும், தப்பிச்சு போய் அப்பா பேர் சொல்லணும், நான் அதுக்கோசரமாச்சும் வாரிசுன்னு சொல்லி என்னை ஒருத்தனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த நல்ல தங்களோட பெரிய பையன் கேட்க, இல்லை இல்லை உன்னைய விட்டுட்டு நான் நீ என்னானே ஏதானேன்னு சொல்லி என்னால் நினைக்க முடியாது, நீ வான்னு சொல்லி அந்த பெரிய பையனையும் தூக்கி கிணத்துல போட்டுட்டு இந்த அம்மா உளுந்து தற்கொலை பண்ணிக்குது. இந்த இன்சிடென்ட் இந்தாண்ட நடக்குதா. அந்தாண்ட 2 நாள் கழிச்சு வேட்டையை முடிச்சுட்டு நல்ல தம்பி வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே எங்கே என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டு குழந்தைங்களாம் எங்கன்னு சொல்லி கேட்கவும் மூலி அலங்காரி சொல்லுது, உன் தங்கச்சிங்களுக்கு வந்து எவ்வளவோ நான் வகை வகையாக சோறு செஞ்சு போட்டேன், எவ்வளவோ கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டேன், ஆனால் உன் தங்கச்சி வந்து எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணன் கையால் சோறு செஞ்சு போட்டால் தான் திம்பன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லுது. அவர் நல்ல தம்பிக்கு தெரியுது, நம்ம சம்சாரம் இப்படிலாம் பண்ண மாட்டாளே, இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, இதில் வந்து ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு மைண்டு அப்செட் ஆகிடுது. அப்செட் ஆகி வெளியில் வந்து பார்க்குறாரு. வெளியில் வந்து பார்த்தா ஒரு ஆவாரம் பூத்தலையெல்லாம் போட்டு கிடக்குது. ஒரு ஏதோ ஒரு பாதையாட்டம் தெரியுது. பாதையில் ஒரு அடையாளம் மட்டும் இருக்குது. அதை பின்தொடர்ந்து போகிறாரு. பின்தொடர்ந்து போன அதே டைமில் அந்தாண்ட மானாமதுரையிலே மழை பெஞ்சி நிறையா செழிப்பாக இருக்குது ஊர். உடனே அந்த 2-1 நாளுக்குள்ளாடியே பயங்கர மழையாம். உடனே அந்த காசிராஜன் என்ன பண்ணுறாரு, மனைவியும் குழந்தைங்களையும் நம்ம வீட்டுக்கு கூட்டு போகலான்னு சொல்லிட்டு வராரு. கரெக்டாக இவங்களும் இந்தாண்ட ஒரு பக்கம் காசிராஜன் வராரு, இந்தாண்ட நல்ல தம்பி வராரு. 2 பேருமே அந்த பாலங்கிணத்தை வந்து சந்திக்க நேரிடுது. எதிர்பார்க்காத விதமாக பார்த்தா கிணத்துக்குள்ளாடி அவங்க மிதந்துட்டு இருக்கிறாங்களாம் டெட் பாடியாக. அப்புறமேட்டு வந்து அவங்க சடலங்களை எடுத்து அங்கேயே அடக்கம் பண்ணிட்டு நல்ல தம்பிக்கு சரியான கோபம். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அடக்கம் பண்ணும்போது வந்து கடவுளே நேரில் தோணுனாங்களாம். நேரில் தோன்றி இந்த மாதிரி உங்களை நான் மறுபடியும் உயிரோடு விட்றேன், நீங்கள் வந்து வாழுங்க இந்த பூமியில், நீங்கள் இழந்ததெல்லாம் உங்களுக்கே கொடுக்குறேன்னு சொல்லி கேட்ட கடவுள் ஆசி கொடுத்தாராம். அப்போ நல்லதங்காள் இருந்துக்கிட்டு, இல்லை இல்லை, நாங்கள் இறந்தது இறந்த மாதிரியே இருக்கட்டும், இனிமே நான் பிறந்த ஊரும் நாங்கள் வாக்கப்பட்டு போன ஊரும் எப்போவுமே செழிப்பாக இருக்கணும் கடவுளேன்னு சொல்லி சாமிக்கிட்ட வரங்கிட்டு வாங்கிக்கிட்டாங்களாம் ஆத்மாவாக இருந்த நிலையில். அப்புறமேட்டு இன்னைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்க இன்னொன்று இருக்குது. அந்த மாதிரி வரங்கேட்டு விட்டுறாங்க. நல்ல தம்பிக்கு சரியான கோவம். உடனே அங்கேருந்து வீட்டுக்கு வராரு. வந்தவுடனே சம்சாரத்துக்கிட்ட, மூலி அலங்காரிக்கிட்ட, இந்த மாதிரி கெட்டது நடந்த வீட்டில் உடனே ஒரு நல்லது பண்ணணும், நீ என்ன பண்ணிட்டு உங்கள் தம்பிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிடுமான்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே மூலி அலங்காரியும் அனைத்து சொந்தக்காரங்களையும் வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாரையும் கத்தியால் ஒவ்வொருத்தரையாக வெட்டி கொலை பண்ணிட்டு கடைசியாக தன்னோட தங்கச்சியை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈட்டி எடுத்து தன்னைத்தானே குத்திக்கிட்டு நல்ல தம்பி இறந்து போயிட்டாரு. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மை வரலாறு, நல்லதங்காளின் சோக வரலாறு, நல்லதங்காள் கடவுளின். ஓகேங்களா? அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வத்திராயிருப்பு, அதுக்கு உட்பட்ட அர்ஜுனாபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் அந்த கோவில் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் பண்டிகை போடுறாங்க. சரிங்களா? இது வந்து இன்றைக்கி நம்ம ஆடி மாதம் போனோம்னா, ஒரு பௌர்ணமி நாளோ ஒரு அமாவாசை நாளோ ஒரு வெள்ளிக்கிழமையில போனோம்னா அங்கே நம்ம சாமியை பார்க்கலாம். நல்லதங்காள் அப்படிங்கிற சாமி வந்து பல மக்களுக்கு, பல்வேறு சமூக மக்களுக்கு குலதெய்வமாக கூட இருக்குது. நன்றி.